7th second lesson விலங்குகள் உலகம். காடுகளின் செழிப்புக்கு காட்டுயிரிகள் உதவுகின்றன. இந்த லெசன் வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட் கிடையாது, சிலபஸில் வரல, இருந்தாலும் சும்மா மேலோட்டமாக பார்த்துக்கலாம். காடுகளின் செழிப்புக்கு காட்டுயிரிகள் உதவுகின்றன. மனிதனின் முதல் இருப்பிடம் காடுகள் தான். தமிழ்நாட்டில் இரண்டாவது மிக பெரிய காப்பகம் எதுனா களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் தான். அது வந்து 895 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. அங்கே யானைகள், புலி, சிறுத்தை, மான், கரடி மட்டும் சாரி காட்டு மாடு போன்ற அரிய விலங்குகள் வாழ்கின்றன. காட்டு விலங்குகளுக்கு துன்பம் தருவது சட்டப்படி குற்றம். உலகில் இரண்டு வகையான யானைகள் உள்ளன. ஒன்று ஆசிய யானை, இன்னொன்று ஆப்பிரிக்க யானை. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு, பெண் யானைக்கு தந்தம் இல்லை. ஆனால் ஆப்பிரிக்க யானைகளில் இரண்டுக்கும் தந்தம் உண்டு. யானைகள் எப்போதும் கூட்டமாக தான் வாழும். அந்த கூட்டத்திற்கு ஒரு பெண் யானை தான் தலைமை தாங்கும். யானைகள் தங்களுக்கு தேவையான தண்ணீர் மற்றும் உணவு ஆகியவற்றிற்காக இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு யானை நாள் ஒன்றுக்கு 250 கிலோ புல், இலைதழைகளை உணவாக உட்கொள்ளும். அதற்கு குடிக்க 65 லிட்டர் தண்ணீர் தேவைப்படும். யானைகள் மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு, பாசம் நிறைந்த விலங்கும் கூட. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டம். கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் இளநிலை வனவியல், முதுநிலை வனவியல் ஆகிய படிப்புகள் உள்ளன. கரடி ஒரு அனைத்துண்ணி. அது பழங்கள், தேன் போன்றவற்றை உண்பதற்காக மரங்களில் ஏறும். உதிர்ந்த மலர்கள், காய்கள், கனிகள், புற்றீசல் ஆகியவற்றையும் தேடி உண்ணும். கரையான் கரடிக்கு மிக பிடித்த உணவு. நன்கு வளர்ந்த கரடி வந்து 160 கிலோ எடை வரை இருக்கும். புலிகள் தனித்து வாழும் இயல்புடையவை. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் ஒரு புலி மட்டுமே வாழும். மற்ற புலிகள் அந்த எல்லைக்குள் செல்லாது. கருவுற்ற புலியானது 90 நாட்களில் 2 அல்லது 3 குட்டிகள் ஈனும். அந்த குட்டிகளை 2 ஆண்டுகள் வரை வளர்த்து பின் அவற்றையும் அது வேட்டையாட கற்றவுடன் அவற்றுக்கான எல்லையையும் பிரித்து அனுப்பிவிடும். புலி தான் ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு. ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு எதுன்னு கேட்டால் புலிதான். புலி தனக்கான உணவை வேட்டையாடிய பின்பு வேறு எந்த விலங்கையும் வேட்டையாடுவதில்லை. எனவே இதனை பண்புள்ள விலங்குகள் என்று இது வன அலுவலர்கள் கூறுவார்கள். உலகில் ஆசிய சிங்கம், ஆப்பிரிக்க சிங்கம் என இரண்டு வகை சிங்கங்கள் வாழ்கின்றன. இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் கிர் சரணாலயத்தில் மட்டும் ஆசிய சிங்கங்கள் உள்ளன. நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டையாடும் திறன் அனைத்திலும் சிங்கத்தை விட புலியே உயர்ந்தது. எனவே இயற்கை விஞ்ஞானிகள் புலியையே காட்டுக்கு அரசன் என்கிறார்கள்.
இந்தியாவில் சருகுமான், மிளமான், மிலாமான், வெளிமான் என பல வகையான மான்கள் உள்ளன. எல்லா வகை மான்களிலும் நம் நாட்டு புள்ளிமான்களே அழகில் சிறந்தவை என்பர். ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகள் வேறுபடுத்துவது தந்தம். தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் களக்காடு முண்டந்துறை. காட்டாறு காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி அனைத்து கூட்டல் உண்ணி. நேரம் கூட்டல் ஆகி நேரமாகி. வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலி. யானை கூட்டத்திற்கு ஒரு பெண் யானை தான் தலைமை தாங்கும். கரடிகளை தேனீக்களிடமிருந்து காப்பது அதனுடைய நீண்ட ரோமங்கள். அடுத்தது இந்திய வனமகன். இதுவும் சிலபஸில் கிடையாது, ஆனால் ஒரு நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும் இந்த கதை. அசாம் மாநிலத்தின் ஜோர்ஹாட் மாவட்டத்தை சேர்ந்த ஜாதவ் பயேங் பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவில் உள்ள மிகப்பெரிய தீவில் 30 ஆண்டுகள் தனது கடின உழைப்பால் ஒரு காட்டையே உருவாக்கியவர். இந்தியாவின் வனமகன் என புகழப்படுபவர் யாருன்னு கேட்டால் ஜாதவ் பயேங். 2012இல் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் ஜாதவுக்கு இந்திய வனமகன் என்னும் பட்டத்தை வழங்கியுள்ளது. 2015ஆம் ஆண்டு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருதை வழங்கியுள்ளது. கவுகாத்தி பல்கலைக்கழகம் வந்து மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கியுள்ளது. ஓகே, இம்பார்ட்டண்ட்லாம் பார்த்தாச்சு. இந்த லெசன், இந்த ரெண்டு லெசனும் பெருசாக இம்பார்ட்டன்ட் கிடையாது, சிலபஸில் இல்லை, சும்மா தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லது.